ஆர்த்தி. ஆ, இந்தாங்க.
முதல் பத்திரிக்கை சாமி பாதத்துல இருக்கட்டும். நீங்க மத்தவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
ம்,
போயிட்டு வாங்க.
நன்றி சாமி. போலாமா? வாங்க.
பார்த்து பாட்டி, பார்த்து இறங்குங்க.
எவ்வளோ பாச்சு?
ஒரு எழுபது ரூபா கொடுங்க.
இந்தாப்பா.
சித்து, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
செல்லம்மா கிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு வேண்டிக்கிட்டேன்.
பாத்தியா செல்லம்மா, உன்கிட்ட இருந்து காப்பாத்துன்னு என் அண்ணன் வேண்டி இருக்கான். எவ்வளவு கொழுப்பு பாத்தியா அவனுக்கு.
சித்தார்த் சரியாதான் வேண்டியிருக்கான்.
ஆ,
இவன் நீ நினைச்ச நேரத்துக்கு வெளியில ஊர் சுத்திட்டு நைட் லேட்டாலாம் வர முடியாது. இனிமே செல்லம்மா சொல் பேச்சு கேட்டுதான் சித்து எல்லா விஷயத்தையும் பண்ணணும்.
சித்து, அம்மாவே சொல்லிட்டாங்க, இனிமே நீ காலம் முழுக்க செல்லம்மாக்கு அடிமையா இருக்கணுமே தவிர உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உனக்கு மட்டும் இல்லப்பா, எல்லா ஆம்பளைங்க நிலைமையுமே இப்படிதான்.
ஏமாமா, அப்படின்னா நீங்களும் அத்தை கிட்ட அடிமையா தான் இருக்கீங்களா?
அதை ஏன்பா இப்ப அவளுக்கு எதற்கே கேக்குற?
ஐயோ,
நான் என்ன உங்களை அடிமையாவா வச்சிருக்கேன்?
ஏய், உண்மைதானே லக்ஷ்மி?
ஐயோ, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
உன் அன்பால என்ன அடிமையா தானே வச்சிருக்க.
ஓஹோஹோ.
ஓ, சரி சரி, ஓகே. ம், இப்ப புரிஞ்சது.
ஏய் சித்தார்த், என் பொண்டாட்டி பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சது மட்டும் இல்லாமல் நீ செல்லம்மாவை கல்யாணம் பண்ணிக்க போறியா? அதுக்கு முதல்ல நீ உயிரோடு இருக்கணுமே. நீ உயிரோடு இருந்தால் தானே அவள் கழுத்தில் தாலி கட்டுவ. உன் கதையை எப்படி முடிக்கிறேன்னு பாரு.